அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி 10-08-2025. மேல்முறையீட்டு நீதிமன்றங்களுக்கு உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தல். உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நாள் பார்த்தீங்கன்னா 06-08-2025. மேல்முறையீட்டை விரைவாக முடிக்க முடியாவிட்டால் தண்டனையை நிறுத்தி வைப்பதில் சிறப்பு அக்கறை காட்டுங்கள் என உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். வழக்கில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகள் எல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்கல. சரி, பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்ட நபர்களை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வழக்கினுடைய விவரத்தை மட்டும் பார்க்கலாம். மேல்முறையீட்டை விரைவாக முடிக்க முடியாவிட்டால் தண்டனையை நிறுத்தி வைப்பதில் சிறப்பு அக்கறை காட்டுங்கள். மேல்முறையீட்டு நீதிமன்றங்களுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். விசாரணை நீதிமன்றம் வழங்கிய தண்டனை உத்தரவை நிறுத்தி வைக்க மறுத்த உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. மேல்முறையீட்டை விரைவாக முடிக்க முடியாத இடங்களில் மேல்முறையீட்டை சரியானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்ற தண்டனையை நிறுத்தி வைப்பதில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சிறப்பு அக்கறை காட்ட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. விசாரணை நீதிமன்றம் வழங்கிய தண்டனை உத்தரவை நிறுத்தி வைக்க மறுத்த உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதிகள் ஜே.பி. பர்திவாலா மற்றும் நீதிபதி ஆர். மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வு, நடைமுறை காரணங்களால் இதுபோன்ற மேல்முறையீடுகளை விரைவாக தீர்த்து வைக்க முடியாது என்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் கண்டறிந்தால் மேல்முறையீட்டை சரியானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுவதற்காக தண்டனையை நிறுத்தி வைப்பதில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சிறப்பு அக்கறை காட்ட வேண்டும். அதே நேரத்தில் மேல்முறையீடு வழங்கப்படும் போது மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் இதே போன்ற நிபந்தனைகளை விதிக்கலாம் என்று குறிப்பிட்டது. வழக்கின் உண்மைகள். மேல்முறையீட்டாளர் மீது போக்சோ சட்டத்தின் பிரிவுகள் 7 மற்றும் 8, இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் 354, 354 KHA 323 மற்றும் 504 மற்றும் பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 பிரிவு 3, 1, 10 ஆகியவற்றின் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்திற்காக விசாரணை நடத்தப்பட்டது. போக்சோ பிரிவு 7 மற்றும் 8 கீழ் குற்றத்திற்காக IPC பிரிவு 354 கீழ் தண்டனைக்குரிய குற்றத்திற்காக அவருக்கு 1 வருடம் கடுங்காவல் சிறை தண்டனையும் 3000 அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் 4 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் 4000 அபராதமும் விதிக்கப்பட்டது. SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றத்திற்காக அவருக்கு 4 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் 5000 அபராதமும் விதிக்கப்பட்டது. அனைத்து தண்டனைகளுக்கும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று விசாரணை நீதிமன்றம் உத்தரவிட்டது. பின்னர் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டில் தண்டனையின் உண்மையான உத்தரவை நிறுத்தி வைக்க உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். நீதிமன்றம் ஆரம்பத்தில் பகவான் ராமா ஷிண்டோ கோஷாய் மற்றும் பிறர் எதிர் குஜராத் மாநிலம் 1999 வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை குறிப்பிட்டது.
அதில் ஒரு குற்றவாளிக்கு ஒரு குறிப்பிட்ட கால தண்டனை விதிக்கப்பட்டு அவர் எந்த ஒரு சட்டப்பூர்வ உரிமையின் கீழ் மேல்முறையீடு செய்யும் பொழுது விதிவிலக்கான சூழ்நிலைகள் இல்லாவிட்டால் தண்டனையை நிறுத்தி வைப்பது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் தாராளமாக பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று காணப்பட்டது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் வரையறுக்கப்பட்ட கால தண்டனையை நிறுத்தி வைக்க முடியாவிட்டால் தகுதியின் அடிப்படையில் மேல்முறையீட்டை தீர்ப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியது நீதிமன்றம். குறிப்பாக இதுபோன்ற வழக்குகளில் மேல்முறையீட்டை விரைவாக விசாரிக்க வேண்டும் என்ற மனு தாக்கல் செய்யப்படும் போது இல்லையெனில் மேல்முறையீட்டாளரின் மிகவும் மதிப்புமிக்க உரிமை கால அவகாசத்தால் பயனற்றதாகிவிடும் என்று இந்த நீதிமன்றம் பல வார்த்தைகளில் கூறியது என்று குறிப்பிட்டது. உயர்நீதிமன்றம் தடை செய்யப்பட்ட உத்தரவை பிறப்பித்த போது தண்டனையை நிலையான காலத்திற்கு நிறுத்தி வைப்பதற்கான மனுவை நிர்வகிக்கும் நன்கு தீர்க்கப்பட்ட சட்ட கொள்கைகளை கருத்தில் கொள்ள தவறியது துரதிருஷ்டவசமானது என்று அது குறிப்பிட்டது. உயர் நீதிமன்றம் செய்தது என்னவென்றால், அரசு தரப்பு முழு வழக்கையும் பதிவு செய்யப்பட்ட வாய்மொழி ஆதாரங்களையும் மீண்டும் வலியுறுத்தியதுதான். அது சரியான அணுகுமுறை அல்ல. மேல்முறையீடு 2024 ஆம் ஆண்டு என்பதை உயர்நீதிமன்றம் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். 2024 ஆம் ஆண்டு மேல்முறையீடு விரைவில் எடுத்துக்கொள்ளப்பட வாய்ப்பில்லை. இறுதியில் 4 ஆண்டுகள் சிறைவாசம் கழித்தால் அது மேல்முறையீட்டை பயனற்றதாகவும் அது நீதியை கேலி செய்வதாகும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதனால் அது ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து மேல்முறையீட்டாளரின் மனுவை புதிதாக பரிசீலிப்பதற்காக வழக்கை உயர்நீதிமன்றத்திற்கு திருப்பி அனுப்பியது. அதன்படி மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. காரணம் தலைப்பு ஆஷிப் அண்ட் பாஷா VS UP பிற மாநிலங்கள். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள் தாங்களுக்கு தேவையெனில் தேவைப்படும் நபர்கள் கருத்துரையில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.